Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம குக் வித் கோமாளியில் தாமு சார் செஞ்ச chettinad chicken masala தான் செய்ய போகிறோம். ரொம்பவே ஈஸி, டேஸ்டியாகவும் இருந்தது. சப்பாத்தி அதே சமயம் சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டுக்கு இதுக்கு ஒரு பவுட்ரு அரைக்கணும். அதுக்கு ஒரு ஸ்பூன் தனியா, ஹாஃப் ஸ்பூன் சோம்பு, அடுத்தது ஒரு ஹாஃப் ஸ்பூன் மிளகு, அடுத்தது ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு அஞ்சாறு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துருங்க. அதுக்கப்புறமா ஹோல் கரம் மசாலா, பட்டை, சோ சோம்பு, கல்பாசி, அதுக்கப்புறம் ஜாதிபத்திரி, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பிரிஞ்சி இலை ஒரு ரெண்டு மூணு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இதனோட காஞ்ச மிளகாய் சேர்த்தணும். உங்கள் வீட்டில் இருக்கிற மிளகாய் எந்த அளவுக்கு காரம் இருக்குமோ அதை பொறுத்து இதனோட சேர்த்துக்கோங்க. மிளகாய் காரம் தான் இதுக்கான ரெசிபிக்கு நம்ம சேர்த்த போகிறது, வாசனையும் அதுதான் கொடுக்க போகுது. அதனால காஷ்மீரி மிளகாய் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, நல்லா கலர் கொடுக்கறதுக்கு. நான் இன்றைக்கி ஒரு மூணு காஷ்மீரி மிளகாய், மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதனோட தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வாசனை கறி குழம்புக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. கருவேப்பிலையும் போட்டு நல்லா சர சர சரன்னு சத்தம் வர வரைக்கும் வறுத்துக்கணும். வறுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிட்டு வந்துருங்க. இது செட்டிநாடு மசாலாங்கிறத இதை தனியாக தான் அரைக்கணுங்க. எந்த வெங்காயம் மிளகாய் எதுவும் போட்டு அரைக்கக்கூடாது. இப்போ நம்ம வறுபட்டுருச்சு, இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு பட்டை, சோம்பு, கல்பாசி, அடுத்தது ரெண்டு கிராம்பு சேர்த்து நல்லா தாளிச்சதுக்கப்புறமா இதனோட பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கருவேப்பிலை சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. கருவேப்பிலை வணங்கினதுக்கு அப்புறமா இதனோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு பிடிக்குன்னா சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், அதனால ஒன்றும் தப்பு இல்லைங்க. நல்லா வணக்குங்க. வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வணங்கி வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வணங்கினதுக்கப்புறமா ஒரு பழுத்த தக்காளியும் சேர்த்து நல்லா வணக்குங்க. இது நல்லா வணங்கணுங்கிறது இல்லை, அதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க இதனோட. இப்போ தக்காளி வணங்கி வந்துருச்சு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வணக்கி விடுங்க. வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கிற சிக்கனை இதோட சேர்த்துடலாங்க. இன்றைக்கி நான் ஒரு கால் கிலோலேருந்து ஒரு முந்நூறு கிராம் இருக்கும் அந்த அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதை பொறுத்து எடுத்துகிட்டு அதே மாதிரி மசாலா பவுடர் வறுக்கிறப்ப நம்ம எடுத்துருக்கிற சிக்கனுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், கலருக்கு கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர், அடுத்தது கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துறதுனால இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் எனக்கு ஃப்ளேவர் பிடிக்குங்கிறனால சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி பெரட்டி விடுங்கங்க. உங்களுக்கு குக் வித் கோமாளியில் யாரை பிடிக்குமோ கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ சிக்கன்லேயே நல்லா தண்ணி விட்டு வரும் பாருங்கள், அந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விடுங்க.
பெரட்டி விட்டதுக்கப்புறமா தண்ணி வேணும்னா தெளிச்சுக்கோங்க. இல்லை இதில் தண்ணி விட்டு வந்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்துறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன்லேயே நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு. இப்போ நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா சிக்கன் வேகணும் இல்லைங்களா, அதுக்காக. தண்ணி சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த சிக்கன் வேகிறதுக்கு ஒரு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகுங்க. அது வரைக்கும் நல்லா கொதிச்சு வரணும். தண்ணியும் அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொடியை இதோடு சேர்த்துக்கலாம். நான் அரைச்ச பவுட்ரு எல்லாத்தையுமே இதனோட சேர்த்துட்டேன். அப்போ தான் கரெக்டான திக்னஸ் வருங்கிறதுக்காக. என்னோடய மிக்சி ஜார் கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைக்குங்க. உங்களுக்கு ஃபைன் பவுடராக வேணும்னா நீங்கள் ஃபைன் பவுடராக கூட அரைச்சிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து விட்டுட்டு இருக்கிறப்ப இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ நம்மளோட செட்டிநாடு சிக்கன் மசாலா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த நேரத்தில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை தூவி பரிமாறிடுங்க. இந்த செட்டிநாடு சிக்கன் மசாலா வந்து சாப்பாட்டோடய நல்லாயிருக்கும். அதே சமயம் சப்பாத்தி, தோசை எதோடு சாப்பிட்றனாலும் கொஞ்சம் தண்ணியாட்டம் வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து பரிமாறிடுங்க. இப்போ தாமு சார் செஞ்ச செட்டிநாடு சிக்கன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். குக் வித் கோமாளியில் அடுத்த ரெசிபி நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.